This video sponsored by SBO Digital Marketing. இந்த கம்பெனியோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஜென்யூன் அண்ட் ட்ரஸ்டடான கம்பெனி, மறக்காமல் போய் செக் பண்ணி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் தொடர்ந்து மாவட்டங்களில் என்னெல்லாம் டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரூர் மாவட்டத்தில் என்னெல்லாம் சுற்றுலா பிளேசஸ்கள் இருக்குங்கிறத ரொம்பவே டீட்டெயில்டாக பார்க்க போகிறாங்க. முதலாவதாக சுற்றுலா பிளேசஸ் பார்த்துக்கிட்டோம்னா பசுபதீஸ்வரர் கோவில். இது வந்துட்டு கரூரில் தாங்க அமைஞ்சிருக்குது. பசுபதீஸ்வரர் கோவில் கரூர் நகரத்தில் செம்பொன் பல்லவ காலத்தில் சேர்ந்த ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோவிலுங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிறது காளையார் கோவில். முருகப்பெருமானுடைய ஒரு கோவில் தாங்க காளையார் கோவில். இந்த கோவில் அழகும் ஆன்மீகமும் சேர்ந்த ஒரு முக்கிய இடம். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது கரூர் மாவட்ட கலைக்கூடம், அதாவது ஆர்ட் கேலரி. பாரம்பரிய கலை சிற்பங்கள், பழங்கால மூர்த்திகள் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மகாதேவிபுரம் பூங்கா. இது வந்துட்டு குடும்பம் குழந்தைகளுடன் நேரம் செலவிடுறதுக்கு ஒரு சிறந்த பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. சுத்தம் அமைதியான சூழல் இங்கே எல்லாமே நிலவிக்கிட்டு இருக்குதுங்க. அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற ஒரு பிளேசஸ் வந்துட்டு மேட்டுப்பட்டி அணை, அதாவது டேமு தாங்க. இது வந்துட்டு கரூரின் இயற்கை செல்வம், அதாவது ஒரு இயற்கை வாய்ந்த ஒரு இடம். சூரிய அஸ்தம நேரத்தில் அங்கே வந்துட்டு இருக்கிற அழகே தனி, பார்ப்பதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆறாவதாக கிருஷ்ணா நகர் முருகன் கோவில். இது வந்துட்டு கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரம், அதாவது இந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் இந்த கோவில் வந்துட்டு ரொம்பவே பிரம்மாண்டமான கூட்டம் இருக்கும், ரொம்பவே பிரசித்தி பெற்றும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஏழாவதுல பௌத்த பீடங்கள். மாயனூர் அருகே பழங்கால பௌத்த மரபுகளை சொல்வதாக இருக்கிற சில பிளேசஸ்களும் இருக்குதுங்க. டைம் லைனுக்கு அதாவது குறிப்பிட்ட டைங்கள் தான் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. எட்டாவதாக நம்ம பார்க்க போகிறது காங்கேயம் அண்ணா பூங்கா. இது வந்துட்டு ஒரு பூங்கா தாங்க. பசுமை நிறைந்த ஒரு இடம், பெரிய நடைபாதை, குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா அப்படின்னு கூட சொல்லலாங்க. அடுத்தா நம்ம ஒன்பதாவது பிளேசஸில் பார்க்க போகிற ஒரு இது வந்துட்டு கரூர் ரயில் நிலையம். என்னடா ரயில் நிலையத்தெல்லாம் கொண்டாந்து சுற்றுலா பிளேசஸில் கொண்டு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது வெறும் ரயில் நிலையம் இல்லைங்க, ஹெரிட்டேஜ் ஸ்பாட்டு. இது ஒரு பழங்காலத்தில் வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு இதுங்க. இந்த ரயில் நிலையம் 150 ஆண்டு பழமை வாய்ந்தது.
இந்த மாதிரி பிளேசஸ்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இதை வந்துட்டு எதனால் இப்படி சொல்கிறாங்கன்னா 150 வருடங்களுக்கு பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ்காரங்க கட்டின ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அடையாளமான ஒரு ஹெரிட்டேஜ் ஸ்பாட்டுங்க நம்ம கரூர் பஸ் அதாவது ரயில்வே ஜங்ஷன். பத்தாவது நம்ம பார்க்க போகிறது பௌத்த சமய குகைகள். கரூருக்கு அருகில் இருக்கிற இவங்க பௌத்த சமயங்களோட வரலாறு குகைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க.